அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரம் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நீண்ட நீண்ட நாட்களாக நாம் கேட்டும் கிடைக்காத ஒன்று இந்த துஆவை ஓதி பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை தருவான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை ஓதுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம், அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கக்கூடிய நேரம், மிகவும் சிறந்த நேரமாகிய இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற அடுத்த மிகச்சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயமாக நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் இந்த துஆவை ஓதி நீண்ட நாட்களாக கேட்டும் கிடைக்காத அந்த தேவையை அல்லாஹ்விடம் முன்வைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த தேவையை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சீராக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத ஹஸ்னா என்று வரக்கூடிய, இதா ஷிஅத சஹ்லா என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். தஹஜ்ஜுடைய நேரத்தில் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.